இங்கு வளரும் சந்ததிகள் அதை வந்து பின்பற்ற வேண்டும்.
அப்பா தானே அங்கே, அப்பா யங் மேன் ஆடிக்கொண்டிருக்காரு. இங்கே தான் ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் பானை வந்து தூக்கிட்டு வாரீங்க. அந்த பொங்கல் பானை தூக்கிட்டு வர ஸ்டைலும் பாருங்க, கலைஞர்கள் உள்ள வந்து இவ்வளோ வேர்வை இருக்குது.
உண்மை என்ன மன வருத்தத்தோட சொல்றேன், இந்த இடத்துல கூட
நாங்கெல்லாம் ஒன்று சேர்றோமே,
அலங்காநல்லூர், பாலமேடு, எல்லாம் மதுரையை சுற்றி 15 கிலோமீட்டர்.
எல்லாம் மதுரை ஏரியால தான் இருக்கேன்.
அதை விட்டோம்ன்றதுனால எங்கள் மூச்சை விட்டதுக்கு சரி.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே. இங்க பாருங்க, இன்றைக்கு லாச்சப்பல்ல பொங்கலுக்கு வந்திருக்கிறோம். நம்மளுடைய குமார் இணைஞ்சு கொண்டிருக்கிறார். பொங்கல் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
எப்படி போச்சு இந்த முறை பொங்கல்?
பொங்கல் பொங்கிட்டு போயிடுச்சு.
நம்மளோட மதுரைக்காரையில பொங்கல் வந்து ஸ்பெஷலா நடக்கும்ல மதுரையில.
ஜல்லிக்கட்டு முதல் பொங்கல், அதுக்கப்புறம் ஆவணியாபுரம், அலங்காநல்லூர், பாலமேடு எல்லாம் மதுரையை சுற்றி 15 கிலோமீட்டர்ல இருக்கும் எல்லாம்.
எல்லாம் மதுரை ஏரியால தான் இருக்கேன். எவ்வளவு நாள் திருவிழா நடக்கும் இது? ஒரு வாரம் அப்படியே லீவ் போடுவாங்களா?
ஒரு வாரம் 4 நாள் ஃபங்க்ஷனு, 3 நாள் ஜல்லிக்கட்டு நடக்கும். ஆவணியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் அந்த மாதிரி நிறையா நடக்கும்.
வாங்க இப்ப நம்மளுடைய லாச்சப்பல்ல பொங்கல் நடக்கிறத போய் பார்ப்போம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். போமா? வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
எப்படி போச்சு உங்களோட தைப்பொங்கல் எல்லாம்?
சூப்பரா போச்சு,
சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
அப்ப இன்றைக்கு என்னென்ன கலை நிகழ்ச்சிகள்?
இன்றைக்கு குதிரை ஆட்டம், காவடி ஆட்டம்,
மயிலாட்டம்,
மயிலாட்டம், பறை இசை, எங்கள் பாரம்பரிய கலைகள் எல்லாம் இங்கே நிகழ இருக்கின்றது. உண்மையாகவே ஊரில் நின்ற ஒரு சந்தோஷம்.
வர வர கூட வருஷங்கள் போக போக வந்து எங்களுடைய கலைகளும் இங்க வளர்ந்து கொண்டிருக்கு.
நிச்சயமா அதைத்தான் எதிர்பார்க்கிறோம்.
அண்ணா நல்லா
அது வளர வேண்டும். இங்கு வளரும் சந்ததிகள் அதை வந்து பின்பற்ற வேண்டும், அதை தொடர வேண்டும். எங்களுடைய பாரம்பரிய கலைகள் என்பது எங்களுடைய அவா.
அப்ப அண்ணாட்ட கேட்போம். அண்ணா மூத்த கலைஞர்.
இதே போல தான் சொன்ன மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறோம் இது எங்களோட அழிஞ்சு போக மாட்டோம். ஆனால் நாங்கள் இப்போ காட்ட காட்ட இப்போ வளர்கிற பிள்ளைகள் பரதநாட்டியம், சங்கீதம், இந்த மயிலாட்டம், இந்த குதிரையாட்டம் இதெல்லாம் வளர்ந்து வர்ற பிள்ளைகள் செய்யணும்.
அப்ப சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கு.
வாங்க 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 வாங்க.
அப்படியே தொடங்க போது வாங்க, அப்படியே போவோம்.
சங்கம் சார்பாக திரு அப்பன் அவர்களிடம் கையளிக்கின்றார். குதிரையாட்டம், கோலாட்டம், கரகாட்டம், காவடி ஆட்டம் என அனைத்தும் ஒலிக்க இங்கே பொங்கல் பானையுடன் தமிழர் வர்த்தக
சரி, பொங்கல் பானையை வலிக்கிட்டு
வர்த்தக பெருமக்கள் அனைவரும் இன்று இந்த பொங்கலை.
ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள்.
பின்னால் வந்து எங்களுடைய கரகாட்டம், காவடி ஆட்டம், குதிரை ஆட்டம். இந்த வருஷம் வந்து புதுசாக ஒரு அனுமானம் வந்திருக்காரு. வணக்கம் ஹனுமான், எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எவ்வளோ காலமா இந்த கலையை நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கீங்க?
10 வருஷம்.
10 வருஷமா கற்றுக்கொண்டிருக்கிறீங்க. ஏன் இந்த கலையை கற்றுக்கொள்ளணும்னு உங்களுக்கு எண்ணம் வந்தது?
எங்களோட முன்னோர்களோட கலை, அதை விட்டு கொடுக்க அப்படின்னு தான் கற்றுக்கொள்கிறோம். அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து கொடுக்க.
என்ன கஷ்டம் இந்த கலையில? இஷ்டமும் இருக்கும், என்ன கஷ்டம்?
கஷ்டம்னு பெருசாக ஒன்றும் இல்லை, இஷ்டம் தான் கூடுதலாக.
அப்படியே தொடர்ந்து இதை நீங்கள் கண்டினியூ பண்ண போறீங்களா?
நான் கண்டினியூ பண்ண மாட்டேன், அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் தான்.
அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ இப்போ இனி உங்களுக்கு அடுத்த தலைமுறை வந்து பழகினமா விரும்பி அப்போ நீங்கள் சொல்லுங்க, தம்பியோட பேர் என்ன?
பழக்கணும்.
யுவகரிஷ்.
யுவகரிஷ், உங்களுக்கு வயசு போகாதா? போன வருஷம் இதே மாதிரி தான் இருந்தீங்க.
எனக்கு ஓகே, எனக்கு வயசு போகாது.
வயசு போகாது.
இப்போ 20 வயசு எனக்கு.
என்ன சார் படிக்கிறீங்க?
நான் இப்போ 3 வருஷம் யூனிவர்சிட்டி.
3.5 வருஷம் படிக்கிறீங்க. அப்போ படிச்சுக்கொண்டும் இந்த கலையையும் கற்றுக்கொண்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு விரும்பின படிச்சா தானே கற்றுக்கொள்றீங்க. அப்போ குடும்பத்துல இருந்து யாராவது வந்தாங்களா?
அப்பா இங்க.
அப்பா தானே அங்கே. அப்பா யங் மேன் ஆடிக்கொண்டிருக்காரு. வணக்கம் அப்பா, உங்களோட மூஞ்சியை கொஞ்சம் கலட்ட முடியுமா? கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ப்ளீஸ். பாருங்க, கலைஞர்கள் உள்ள வந்து இவ்வளோ வேர்வை இருக்குது, கஷ்டம் தான் என்ன உள்ள இருக்கிறது. அப்போ எப்படி இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் இதை கற்றுக் கொடுக்கணுமாண்டு?
நான் சின்ன வயசுலேயே ஊர்லேயே ஆட துவங்கினேன். 5 வயசு 6 வயசுலேயே வந்து எங்களோட சித்தப்பா அப்பப்பாக்கள் எல்லாம் ஆடின ஒரு இது நாட்டுக்கூத்து, புறவி நடனம், காவடி ஆட்டம், கரகாட்டம் எல்லா துறையிலும் இருந்தேன். இங்கே பிரான்ஸுக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட 30 வருஷமாக கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறதுக்காகத்தான் எங்களுடைய பிள்ளைகள் சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு இப்போ எல்லாம் யூனிவர்சிட்டியில் படிக்கிற பிள்ளைகள், இதுக்கும் அடுத்த சின்ன பிள்ளைகளையும் அடுத்து பழக்கி கொண்டு தான் இருக்கிறோம்.
ஓகே. ஈழத்தில் என்ன எந்த ஒரு வட்டுக்கோட்டையா?
பட்டுக்கோட்டை.
வட்டுக்கோட்டையில நிறைய கலைகள் வந்து இப்படி வளர்ந்து கொண்டிருக்கு.
பட்டுக்கோட்டை நாட்டுக்கூத்து குழுவான்னு சொன்னால் உலகம் பூராக எல்லா இடமும்
நல்ல ஃபேமஸான இட பேரெல்லாம். பட் இன்றைக்கு வந்து என்னத்தை இறக்குறீங்க? என்னென்ன கலைகள் இறக்கி இருக்கிறீங்க?
இங்கே வந்து இன்றைக்கு புறவி நடனம், கரகாட்டம், காவடியாட்டம், அனுமானாட்டம்.
ம் ம் ஓ, பிள்ளையர்களுக்கு வந்து ஏதாவது மெசேஜ் பாஸ் பண்ணணுமா உங்களோட?
இளம் தலைமுறைகள் என்னென்னா எங்களோட பாரம்பரிய கலைகளை எப்போவுமே நாங்கள் கைவிடக்கூடாது. அந்த கலைகளை எதுவாக இருந்தால், நாட்டுக்கூத்தாக இருந்தாலும் சரி, பரதநாட்டியமாக இருந்தாலும் சரி, எந்தெந்த கரகாட்டமோ எந்த கலைகள் இருந்தாலும் இங்கே இளம் தலைமுறைகள் நிறைய கற்றுக்கொண்டு வரார்கள்.
மேலும் மேலும் எல்லா இளம் தலைமுறைகளும் முன்னுக்கு வர வேண்டும் என்றுதான் என்னுடைய வேண்டுகோள்.
நன்றி அண்ணா, வாழ்க தமிழ்.
ஓகே, நன்றி நன்றி
நார்மலாக வந்து அதாவது இந்த வர்த்தக ஏரியா வந்து சுற்றி வர்றது, இந்த முறை வந்து இந்த மைதானத்தை அதாவது சிறிய பிளாஸை வந்து சுற்றி வந்து பொங்கல் பானை வைக்க போயினோம். Pongal வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. உங்களுக்கும் Pongal நல்லா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
எப்படி போச்சு இன்னொரு உங்கள்கிட்ட இன்னொரு ரகசியத்தை வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் தான் ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் பானை வந்து தூக்கிட்டு வாரீங்க. அந்த பொங்கல் பானை தூக்கிட்டு வர ஸ்டைலும் மக்களுக்கு பிடிச்சிருக்கு. ஒரு வித்தியாசமான இது.
ஓகே.
என்ன ரகசியம் நீங்கள் பொங்கல் பானை தூக்குறதுல? ஏன் உங்கள்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துருக்கணும்?
லாச்சப்பல்ல நாமல் முந்தி முன்னுக்கு ரெண்டு வர்த்தக சங்கத்தில் வேலை செஞ்ச நாங்கள் வர்த்தக சங்கத்தோடு இயங்கியபடியினால் அவர்கள் எதிர்பாராமல் தூக்குங்கோன்னு சொல்லி தொடங்கியது.
ம் ம்
அப்படியே அது உங்களுக்கு தான் அது பொருத்தம் என்று சொல்லி அப்படியே தொடர்ந்துட்டீங்க.
ம்
லாச்சப்பல் Pongal ஒவ்வொரு வருஷமும் செய்தால் மக்களுக்கு ஒரு சந்தோஷம், இந்த லாச்சப்பல் ஒரு சிறப்பு பெறும் என்றதுதான் என்னுடைய கருத்து.
அப்போ வியாபாரங்கள் முந்தி மாதிரி போய் கொண்டிருக்கிறதா இப்போ லாச்சப்பல்ல?
லாச்சப்பல்ல இப்போ வியாபாரங்கள் கொஞ்சம் குறைவு தான், ஆனால் பார்க்கிங் பிரச்சனைகளும் இருக்குது, அதுவெல்லாம் முக்கியம்.
ம்
மற்றும்படி ஓரளவு ஒரு சிலருக்கு நல்ல வியாபாரம் நடக்கும், ஒரு சிலருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அவரை வேண்ட திறமைகளை பொறுத்து.
திறமைகளை பொறுத்தும் இருக்கு.
நன்றி எல்லாருக்கும். இனிய தை Pongal வாழ்த்துக்கள் தமிழர் வர்த்தக சங்கம் சார்பாக.
மிக்க நன்றி. Pongal வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி. படம் கொண்டு என்ன அடுத்த அப்படி பானத்தை கொண்டு வர
பானை தூக்கில போற டிஸ்டர்ப் பண்ணப்படாது.
அப்படியே அவரை கேட்டார். சரியா இந்த பிள்ளையோட.
என்ன பாட்டு பாடிக்கொண்டு வாரினம்?
முத்து மாரியம்மன் பாட்டு.
முத்துமாரியம்மன் பாட்டா? Pongal வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம், Pongal வாழ்த்துக்கள். போன வருஷம் சும்மா நான் அந்த மூலையில இருந்தேன், நீங்க இங்கே வீடியோ எடுத்துருக்கீங்க.
எப்படி போச்சு Pongal? இந்த பார்த்து நான் உங்களை போன முறை. எப்படி போச்சு இந்த முறை Pongal?
இந்த முறை Pongal வேலையோட போயிட்டு
வேலையோட போச்சா? அப்ப வீட்டை பொங்கல
நாங்கள் வந்தாச்சு. ஆனா
இப்படியான நேரத்துல தான் Pongal ஈஸியா பார்க்கலாம். நானும் இந்த முறை வீட்டை பொங்கையில இரவைக்கு தான் பொங்கினது.
அதான் இப்படியே வேற யாரும் கிடைக்க வேணாம், எந்த நாட்டுல கிடைக்கும்.
கண்டிப்பா. பொங்கல் பானைக்கு வந்து தூபம் காட்டி, அடுப்புக்கும் தூபம் காட்டி நம்மளுடைய Pongal பானையை வந்து அடுப்புல வைக்க போறார். நல்ல செம்மையா பற மற்றது மங்கள வாத்தியம் எல்லாம் அடிபடுது. Pongal வாழ்த்துக்கள்.
வணக்கம் தம்பி, உங்களோட ஊடகத்தை நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் நன்றி. உங்களோட சேவையை வாழ்த்துறோம்.
உங்களுடைய ஆதரவு எல்லாம் சேர்ந்திருந்தபடியாக தான் எங்களை ஊடகம் வந்து வளர்ந்து கொண்டு இருக்குது.
ஓகே, நன்றி நன்றி.
இப்படியே தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. அப்போ எப்படி போச்சு இந்த முறை Pongal?
இந்த முறை Pongal இப்போ நாங்கள் முதல்ல இப்போ இங்கே வர்த்தக மையம் லாச்சப்பல் வர்த்தக மையத்தில் நின்று இருக்கிறோம். அங்கே சேஜி பந்துவாசலில் நடந்து கொண்டிருக்கு.
அங்கேயும் போனீங்களா?
இனி தான் போக போகிறேன்.
ஆ
இப்போ இது முடிஞ்சோண்டு இப்போ உடனே அங்கே போண்டிருக்கு எங்களுக்கு. மற்றது அனைத்து தமிழ் உறவுகள் அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாள் Pongal வாழ்த்துக்கள்.
இந்த பொங்கல் எமது விடுவிக்கும் பழையன கழிந்து புதியன மேற்கொண்டு நம்பிக்கையோடும் எங்கள் இயற்கைக்கும் எங்கள் ஒட்டுமொத்த உலகத்துக்கே சோறு போடுகின்ற அந்த உழவருக்கும் அதை அந்த உழவு தொழிலுக்கும் உயிர் வாழ்வதற்கும் காரணமாயிருக்கின்ற எங்கள் பகலவனுக்கும் ஏறெடுத்து உழுது விதைத்து இந்த உலகுக்கே சோறு போடுகின்ற விவசாயிகளுக்கும் நன்றி கூறி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ வீட்டில் எப்படி அண்ணா நீங்கள் பொங்கல் கொண்டாடுற நீங்கள்?
நாங்கள் தம்பி உண்மையிலே மிகவும் கவலைக்கிடக்கான விஷயம் நான் இப்பொழுது உணர்கிறேன், உண்மைதான். நாங்கள் ஊரில் இருந்தபோது எங்கள் தாய்தந்தரோடு நாங்கள் முற்றத்தில் சிறு வயதில் புது உடுப்பு அணிந்து வெடிகொளுத்தி அந்த பொங்கலை கொண்டாடி இருப்போம். அப்பொழுது எங்களுக்கு ஒரு புத்துணர்வு, அந்த புத்துணர்வு இந்த நாடுகளில் எங்களுக்கு அது கிடைக்கவில்லை. நாங்கள் அதை செய்ய தவறிவிட்டோம். ஆனால் இப்பொழுது எங்கள் அடுத்த தலைமுறை, ரெண்டாவது தலைமுறை அதை கையில் எடுத்து கொண்டிருக்கிறது. அதற்கு நாங்கள் வழி அமைத்து இப்போ மூன்றாவது தலைமுறை எங்கள் பேரப்பிள்ளைகள் கூட வந்து விட்டார்கள். அந்த பேரப்பிள்ளைகளோடு நாங்கள் இதை தொடர்ந்து செய்ய வேணும். அந்த எண்ணம் எனக்கு இந்த பொங்கலிலிருந்து தான் வந்திருக்கிறது.
இன்னொரு விஷயம் ஒன்று கேட்கணும். மற்றது எங்களுடைய தமிழர் நீங்கள் வந்த காலத்துலேயும் இப்பயும் வந்து ஒற்றுமையாக இருந்து எல்லாம் பொங்கினமா?
அதை உண்மையாக சொல்லுவேன்னா இல்லை தம்பி, உண்மை.
உண்மையா?
என்ன மன வருத்தத்தை சொல்கிறோம், இந்த இடத்துல கூட
நாங்கெல்லாம் ஒன்று சேர்றோமே, எல்லாரோட ம்
ஒன்று சேர்றோம். ஆனால் வேற எங்கள் அமைப்புகள் வேறு அமைப்புகளும் சேர்ந்து நின்றால் எங்களோட மக்கள் கூட்டம் மிக கூடும்.
கண்டிப்பாக ம்
இன்னும் ஒரு 2 பானை வைக்கலாம். இதை நான் வலியுறுத்தி வருகிறேன். ஆனால் சிலர் அதை விரும்புகிறார்கள். கூட்டு பொங்கல்னு சொன்னால் ஏதோ இப்போ எல்லா கடையிலும் கை அரிசி வேண்டுனால் கூட்டு பொங்கல், அது இல்லை பொங்கல்.
ம்
கூட்டு பொங்கல் சமத்துவ பொங்கல்.
ம்
கூட்டு பொங்கல் என்பது மதம் மற்ற கூறுகள் தவிர்த்து எல்லோரும் ஏற்ற இறக்கம் ஏழை எல்லாத்தையும் தவிர்த்து, நான் ஒரு வார்த்தையை சொல்லவில்லை, அந்த கூறுகள் பிரதேசவாதத்தையும் தவிர்த்து எல்லாரும் ஒன்று கூடி நாங்கள் ஒரு உதாரணமாக ஒரு 10 பானை கூட வச்சு பொங்கலாம்.
கண்டிப்பாக ம் நல்ல விடை.
அப்பொழுதுதான் அதுதான் கூட்டு பொங்கல் என்பது என்னுடைய கருத்து.
அதான் தமிழர்கள் ஒற்றுமையையும் வெளிப்படுத்தும் மக்களுக்கு.
நிச்சயம் நிச்சயம் அதை.
மிக்க நன்றி அண்ணா.
Pongal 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 Pongal
எங்களுடைய நாட்டுக்கூத்து அனுமனை பற்றி பாடி கொண்டிருக்கிறோம். இங்க பாருங்க.
வானில் மணி துலங்க வண்ண முடி லங்க, வானில் மணி துலங்க நீலங்க, வானில் மணி துலங்க வண்ண முடி இலங்க, வானில் மணி துலங்க.
உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த விழாக்கள் நடந்து தொடர்ந்து நடக்கிறது. இங்கே தமிழ் மக்களுக்கும் நல்ல பெருமை, தமிழாக்களும் பார்ப்பனம். இது தொடர்ந்தே போகணும். ஒரு பிரச்சனை.
எத்தனை வருஷமா இங்க இருக்கிறீங்க பிரான்ஸ்ல?
நாங்கள் வந்து 40 வருஷமாக இங்கே பிரான்ஸில் இருக்கிறோம்.
40 வருஷமா.
40.
அப்ப இந்த பொங்கல் விழாக்கு வார நீங்க ஒவ்வொரு வருஷமும்?
இந்த முறை இது பொங்கல் விழா துவங்கி இருக்கிறது.
இல்ல இல்ல, மூன்றாவது வருஷமா நடந்து கொண்டிருக்கலாம்.
அது ஓகே, மூன்றாவது இது மூன்றாவது வருஷம் இருக்கிறது.
ம். எப்படி இருக்கு உங்களுக்கு பாக்குறதுக்கு?
பார்க்க சந்தோஷமாக இருக்குது. இது வளர வேணும், மேலும் மேலும் இப்படி வளர்ந்து கொண்டு போகணும். லாக்டவுன்லேயும் இந்த பொங்கல் விழா நடந்தல்லோ, நேற்று அந்த அதுக்கும் வந்து நான் வந்து பார்த்தேன் நான்.
ஓ, நேற்று தான் லாக்குல பொங்கல் நடந்தது.
அப்போ நீங்கள் வீடியோ எடுத்து வந்தீங்க, அப்போ உங்களை குழப்பக்கூடாதுன்னு விட்டுட்டேன்.
பிரச்சனை இல்லை, எங்களோட உறவுகள் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப தொடக்கத்துலயும் இப்பயும் எப்படி இருக்குது எங்களுடைய தமிழர்களுடைய வளர்ச்சி? இந்த வளர்ந்து கொண்டு போகுது.
கொஞ்சம் வளர்ந்து கொண்டு போகுது. இப்போ எல்லா இடம் வளர்ந்து கொண்டு போகுது. கடையிலும் அதிலும் ஆக்களும் வந்து கடவுள் வந்து கொண்டு இருக்கிறோம். இதே மாதிரி எங்களை பிள்ளைகள் பிள்ளைகளுக்கெல்லாம் தெரிய வேணும், அதான் முக்கியம்.
கண்டிப்பா அதுதான் முக்கியம். தமிழ் வந்து தமிழையும் கற்றுக்கொண்டு கலைகளை கற்றுக்கொள்ளும்.
அதாவது எங்களோட பண்பாட்டோட முடிக்கக்கூடாது. பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சால் தான் நல்லா இருக்கும். என்ற இது நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
கண்டிப்பா அதுதான் எங்களுடைய கருத்து. அதுக்காக வேண்டி தான் எடுத்துக்கணும்.
கருத்து.
ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி, உங்களுக்கும் நன்றி.
பொங்குது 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 பொங்குது. பொங்கலோ பொங்கல்.
Noix de cajou, du raisin sec. On les met de côté.
பொங்கிட்டது. முதலாவது அரிசி போட்டாச்சு.
பிரான்ஸில் வந்து 1989ஆம் ஆண்டு தொடங்கினாங்க. தொடங்கும் போது வந்து நான் என்னுடைய நண்பன் சுகன், தவலோ தயாபரன், அண்ணாவியார் யோகேஸ்வரன், அவர் எங்களுக்கு 2 வருடத்துக்கு முன்னே பின்னர் வந்து அவர் எங்களை இணைந்து கொண்டு எங்கள் எல்லாரையும் வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார். மூத்த கலைஞர் அவர் அங்கேயே ஆடி குருக்கேத்திரன் என்ற பேரை எடுத்தவர். அவரோட ஒரு பாத்திரத்துக்காடி இந்த பாத்திரத்தின் பேரை தான் அவர் சொல்லி அழைப்பார்கள். அப்படியே எல்லாருக்கும் ஒரு மூத்த கலைஞர் அவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 38 வருஷமாக, இன்றைக்கு 88 89ஆம் ஆண்டு 36 வருஷம், 36 37 வருடமாக இங்கே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் செய்தது மட்டுமல்ல, இப்போது எங்களுடைய பிள்ளைகளும் அடுத்த ஜெனரேஷனும் வந்து அதை தங்களோட கையிலே ஆர்வமாக கற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
அதான் பார்த்தேன் நான் கொஞ்சம் பேட்டியும் எடுத்தேன் நான். ஆர்வமாக கற்றுக்கொள்ளினோம்.
நிறைய 10 கலைஞர்கள் மேலே கூத்தாடக்கூடியவர் இருக்கிறார்கள்.
நல்ல விஷயம்.
அந்த இந்த கலைஞர்களையும் வச்சுக்கொண்டு இப்போ எங்களுடைய ஊர்லேயும் வந்து இதே ஆட்ட வகைகள், கிராமிய ஆட்ட வகைகள் எல்லாவற்றையும் வந்து 2 குழு இருக்கிறது வட்டுக்கோட்டையில். 2 குழுக்களுமே இல்லை யாழ்ப்பாணத்தில் அதுவுமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னாலும் கண்காட்சியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டங்கள் இருக்கும். ஆனால் எங்களுடைய கூத்து மரபு வருஷத்துக்கு ஒருக்கா தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதை இப்போ அதை தொடர்ந்து முந்தைய மாதிரி பல மாதிரி கொண்டு வரணும் என்ற எண்ணம் எங்கள் எல்லாருக்கும் இருக்கிறது. எங்கள் வட்டுக்கோட்டை மக்கள் உட்பட
பரந்துபட்டு உலகெங்கும் வாழும் பட்டுக்கோட்டை மக்களுக்கும் அது இருக்கிறது. திருப்பி நாங்கள் எப்படியும் அதை அந்த இதோட என்றால் அது தமிழர்களுடைய ட்ரெடிஷ்னல் தியேட்டரிலே மிக முக்கியமான ஒரு மரபு, அரங்க மரபு, பட்டுக்கோட்டை வடித்தெடுத்த மரபு.
ம்.
அதாவது தென்மோடியும் வடமோடியையும் இணைந்து வட்டுக்கோட்டை மோடி என்ற ஒரு மரபை உருவாக்கி அதை நாங்கள் 7 தலைமுறையாக பாதுகாத்து வைக்கணும். அதை அழிய விடாமல் பாதுகாக்கணும் என்றதில் இங்குள்ளவர்களும் சரி அங்குள்ளவர்களும் சரி அக்கறையாக இருக்கணும். எங்களுடைய நாட்டு சூழல்கள் உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
இன்றைக்கு வந்து அதுக்கான திரும்ப தொழில் பெற்று கொண்டிருக்கின்றது.
திரும்ப வந்து துளிர் விடுது தானே எல்லாம்.
அதை நாங்கள் கட்டாயம் கொண்டு வருவோம்.
கண்டிப்பா.
இல்லை அதை விட்டோம் என்று சொன்னால் எங்கள் மூச்சை விட்டதுக்கு சரி என்ற கருதுகோளோடு நாங்கள் மட்டுமல்ல, அதான் எங்களுடைய அது அது
ம். அதான் எங்களுக்கு அடையாளம் வேற. நான் அது இல்லாட்டி எங்களை அடையாளம் போயிடும். மற்றது இன்றைக்கு ப்ரோக்ராம் என்று சொன்னீங்க, அதாவது தொடக்கத்துல என்ன பாடல், முடிகிற என்ன பாடல், அதை கொஞ்சம்.
நாங்கள் வந்து கூத்து மரபிலே வந்து எங்களுடைய கற்பக விநாயக கணபதியே என்ற அந்த பாடலை பாடித்தான் நாங்கள் தொடங்குவோம். காப்பு விருத்தம் என்று சொல்லுவோம், அது காப்பு கட்டுறன்னு சொல்லுவோம்.
ம்.
அதை பாட்டு படித்தோம் தொடங்கினோம்னு சொன்னால் வேறு நிகழ்வுகளை நடத்தி விட்டு அல்லது கூத்தை நிகழ்த்தி விட்டு கடைசியாக அம்மனுக்கு எங்களுடைய ஊரில் இருக்கும் வியோடை முத்துமாரி அம்மனுடைய பாதங்களை பணிந்து வியோட அந்த அம்மனுக்கான பாடலை பாடித்தான் அந்த நாங்கள் நிப்பாட்டுவோம். அது எங்களுடைய ட்ரெடிஷனல், எங்களுடைய மரபு, கிட்டத்தட்ட 300 வருஷமாக நடந்து கொண்டிருக்க மரபு. ஆனபடியால் இப்போ எங்களுடைய கடைசி காவடி பாட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு கடைசி அந்த பாட்டை பாடித்தான் நாங்கள் நிப்பாட்டுவோம். அது அதிகமாக எங்களுடைய மரபு பற்றி தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும். இதன் மூலம் உங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி அண்ணா, மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.